ஒரு கொஞ்ச நேரம், ஒரு பத்து நிமிஷம் நம்ம பார்க்கலாம். அறுபத்தி ஓராம் சங்கீதம் இரண்டாவது வசனம். என் இருதயம் தொய்யும் போது
பூமியின் கடையாந்தரத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுவேன்.
ம்
எனக்கு எட்டாத உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போய் விடும்.
ஹல்லேலூயா. என் இருதயம் தொய்யும் போது பூமியின் கடையாந்தரத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுவேன். எனக்கு எட்டாத உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போய் விடும். ஹல்லேலூயா. நான் எப்பெல்லாம் இருதயம் தோய்ந்து போகுதோ அப்பெல்லாம் நம்ம எங்க இருக்கிறோம்? இருதயம் தோய்ந்தாலே நம்ம குழிக்கு போற மாதிரி ஒரு சிஸ்டம் நம்மளுக்கே கிடைச்சிடுது. ஐயோ, நான் குழியில இறங்குறதுக்கு சமமா இருக்கிறேன்னு என்று தாவீது சொல்றார். ஆனா என் இருதயம் தொய்யும் போது நான் பூமியின் கடையாந்திரத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறேன். ஹல்லேலூயா. அவர் எங்க இருந்து கூப்பிட்டாலும் செவி கொடுக்கிற தேவன். அது உயர் மலையா இருந்தாலும் சரி, சம வெளியா இருந்தாலும் சரி, குழியா இருந்தாலும் சரி, வனாந்தரமா இருந்தாலும் சரி, எல்லா இடத்திலும் செவி கொடுக்கிற தேவன் நம்முடைய தேவன். ஹல்லேலூயா. வனாந்தரத்திலே மோசேக்கு செவி கொடுத்தார். குழியில் இருக்கும் பொழுது யோசேப்புக்கு செவி கொடுத்தார். எல்லா பக்கமும் தடைகள் வரும் பொழுது, எல்லா பக்கமும் ஆசீர்வாதங்கள் இல்லாம எல்லாரும் சபிக்கும் பொழுது யாபேசின் ஜெபத்திற்கு ஆண்டவர் செவி கொடுத்தார். யாபேசுடைய வாழ்க்கையை பாருங்க. அவங்க சகோதரர்களுக்குள்ளே கனவீனப்படுத்தப்பட்ட ஒரு மனுஷன் தான் யாபேஸ். அந்த யாபேஸ் என்ற பேருக்கு அர்த்தமே என்னன்னா, துக்கத்தையே உண்டு பண்ணுகிறவன். அவன் பிறக்கும் பொழுதே, அவனை கர்ப்பத்துல பிறப்பிக்கும் பொழுதே அவங்களுடைய தாய் வந்து துக்கத்தோடே பெற்றெடுத்தாங்களாம். அதுக்குதான் என்ன பெயர்? யாபேஸ்ன்னு ஒரு பெயர். ஆனா யாபேஸ் அப்படி என்ன செய்தாரு? அந்த துக்கத்தின் மத்தியில ஒரு நான்கு வரி ஜெபம் செய்தார். அது உங்களுக்கே நல்லா தெரியும். சொல்லுங்க பாப்போம். தேவரீர் என்னை ஆசீர்வதித்து, சொல்லுங்க.
தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கும்.
ம்,
உம்முடைய கரம் என்னோடு கூட இருந்து தீங்கு எங்களை துக்கப்படுத்தாதபடி பாதுகாத்துக் கொள்ளும்.
இது எவ்வளவு நேரம் ஆச்சு? ஒரு நிமிஷம் இருக்குமா? அது கூட இல்லை. ஹல்லேலூயா. ஒரு பத்து செகண்ட் இருபது செகண்ட் தான் இந்த ஜெபமே. நல்லா சொல்லுங்க. தே எல்லாம் சேர்ந்து சொல்லுவோம். தேவரீர் என்னை ஆசீர்வதித்து,
ஆசீர்வதித்து
கொஞ்சம் சவுண்ட். தேவரீர் என்னை ஆசீர்வதித்து
தேவரீர் என்னை ஆசீர்வதித்து
என்னுடைய எல்லையை பெரிதாக்கி
என்னுடைய எல்லையை பெரிதாக்கி
உம்முடைய கரம் என்னோடு இருந்து
உம்முடைய கரம் என்னோடு இருந்து
தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி பாதுகாத்துக் கொள்ளும்.
தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி பாதுகாத்துக் கொள்ளும்.
இதுக்கு இருபது செகண்ட் கூட கிடையாது, அதை விட கம்மியா சொல்லிடலாம். ஆனா இந்த ஜெபத்தை கூட ஆண்டவர் கேட்டு யாபேசின் எல்லைகளை விரிவாக்கிட்டார். ஹல்லேலூயா. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா சகோதரர்களுக்குள்ளே அவன்தான் கனப்படுத்தப்பட்ட ஒரு மனுஷன். எல்லாரும் ஆச்சரியமா பார்க்கிற மனுஷன் யாரு? யாபேசு தான். ஏன்னா வேத புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் சீயோனின் சிறையிருப்பை திருப்பும் பொழுது சொப்பனம் காண்கிறவர்கள் போல் இருந்தோம். கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொள்வார்களாம். அல்லேலூயா. இயேசுவுக்கு உங்க சிறையிருப்பை மாத்துறதுக்கு ஒரு சொப்பனம் காண்கிற டைம் போதும். சொப்பனம் காண்கிற நைட்ல நம்ம தூங்குறோம், திடீர்னு ஒரு சொப்பனம் வரும். காலையில எழுந்து பார்த்தா ஒண்ணுமே ஞாபகம் இருக்காது. நிறைய பேருக்கு தினமும், சில பேர் தினமும் சொப்பனம் வரும். காலையில எழுந்து கேட்டீங்கன்னா அது ஏதோ ஒண்ணு வந்துச்சு, அது மாத்திரம் ஞாபகம், நல்ல விஷயங்கள் ஞாபகமே இருக்காது. இதுவே சொப்பனத்துல ஏதாச்சும் ஒரு பிசாசோ பாம்போ தேளோ வந்துச்சுன்னா கரெக்டா சொல்லுவாங்க, பாம்பு வந்து என் கையை சுத்திச்சுப்பா, என் காலை சுத்திச்சுப்பா, இங்க வந்துச்சுப்பா, அங்க வந்துச்சுப்பா. அது மட்டும் என்ன பண்ணும், கரெக்டா ஞாபகம் இருக்கும். ஏசுநாதர் ஏதோ வசனம் ஒண்ணு சொன்னாருப்பா, அதுதான்ப்பா ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. எப்பயுமே பாருங்க, நம்ம கர்த்தருடைய வார்த்தையை கேட்காதபடிக்கு பிசாசு எப்படியாச்சும் நம்ம காதை வந்து மூடி வச்சிருவான். அது ஏதாச்சும் ஒரு வழியை திறந்துருவான். நம்ம ஆண்டவரை பத்தி பேச ஆரம்பிச்சாலே அப்பதான் வீட்டுக்கு ஒரு நல்ல சொந்தக்காரன் வருவான். ஜபம் வைக்கணும் நீங்க முடிவு பண்ணி பாருங்க, ஒரு குடும்ப ஜபம் வைக்கணும் முடிவு பண்ணி பாருங்க, அன்னைக்குதான் எவனா மண்டையை போடுவான். அன்னைக்குதான் காது குத்துறதுக்கு பத்திரிக்கை எடுத்துட்டு வந்து கொடுப்பானுங்க. அன்னைக்குதான் கல்யாண பத்திரிக்கை வரும். ஏன்னா இயேசுவோடு நீங்க இணைஞ்சிட்டீங்கன்னா பிசாசை எதிர்த்து நிற்கிற தைரியம் உள்ளவர்களாக, திராணி உள்ளவர்களாக நீங்க மாறிடுவீங்க. அப்படி மாறக்கூடாது என்பதற்காக பிசாசு பல்வேறு வகையில எப்படிலாம் பிளான் பண்றானோ அப்படிலாம் பண்ணிடுவான். ஆனா அதிகபட்சமாக மனிதர்கள் விரும்புகிறது என்னன்னா மாயையை தான் விரும்புகிறாங்க நீதிமொழி சொல்லுது. அல்லேலூயா. எதை விரும்புறாங்க? மாயையான விஷயத்தை தான் விரும்புறது. அது நல்லதா கெட்டதா யோசிக்கிறது இல்லை, ஆனா அதை தான் நம்புவாங்க. சில பேர் பாருங்க, வாலிபர்கள்லாம், நாங்களும் வாலிபர்கள் தான், ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றோம், இந்த ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராம்ல பார்க்காமலே வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க முகத்தை பார்த்தே இருக்க மாட்டாங்க. அந்த ப்ரொஃபைல் போட்டோ பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு அழகா இருக்கும் அந்த பொண்ணும் அந்த பையனும். இவன் இதை நினைச்சிட்டு பேச ஆரம்பிப்பான். காதுல வந்து குயில் பேசுற மாதிரியே இருக்கும். என்னடா குரலப்பா குயில் மாதிரி இருக்குது, நேர்ல எப்படி மயில் மாதிரி இருக்கும் போலன்னு சொல்லிட்டு இவன் மான்னு ஆறு மாசம் ஒரு வருஷம் மான்னு பேச ஆரம்பிச்சுட்டே இருப்பான். திடீர்னு ஒரு நாள் நேர்ல சந்திக்கணும்னு ஒரு நேரம் வரும்போது பாத்தீங்கன்னா அது மயிலா இருக்காது, குரங்கா இருக்கும். ஏறா பின்னாடி அப்படியே பஸ் ஏறா ரிட்டர்னு. அப்படிதான் உத்தரப்பிரதேசத்துல ஒருத்தவன் பேசியிருக்கான் பழகுது. அந்த பொண்ணு நல்லா போட்டோலாம் நல்லா சின்ன புள்ள மாதிரியே வச்சுட்டு இருக்குது. வச்சுட்டு இவன் ஒன்றரை வருஷம் பேசி ஒரு இருபது லட்ச ரூபாய் அக்கௌண்ட்ல போட்டு இருக்கான். அந்த ஒன்றரை வருஷம் பேசுனதுக்கு நீ தான் என் உயிர், மற்றதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படி இப்படின்னு பேசி போட்டுட்டான்.
திடீர்னு ஒரு நாள் நேர்ல சந்திக்க போறோம், நீ வந்து இந்த இடத்துக்கு வந்துரு. உத்தரப்பிரதேசத்துல ஒரு கோயில் ஒண்ணு இப்ப கட்டியிருக்காங்கல்ல, அந்த கோயிலுக்கு ராமர் கோயில், எஸ், அங்க வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இவனும் போயிட்டு இருக்கான், அதுவும் கரெக்டா வந்துட்டு இருக்கு. இவன் கையில பொக்கே கிக்கே வாங்கினு எல்லாத்தையும் ரெடியா போறாப்புல. போன அப்புறம் தான் தெரியுது, பேக் சைடுல நின்று நான் இங்கதான் இருக்கேன்னு இருக்கேன், எங்க இருக்க திரும்பன்னு சொன்ன உடனே திரும்பின பிறகுதான் தெரியுது அது ஆயான்னு சொல்லிட்டு. அல்லேலூயா. அப்ப எதை விரும்புறாங்க? இவன் இருபத்தி நாலு வயசு பையன், அது ஐம்பத்தி ஆறு வயசு ஆயா. ஐம்பது வயசுக்கு மேல போனாலே ஆயா தான், தயவு செய்து யாரும் கோச்சிக்காதீங்க. ஆ? ஆமா, ஐம்பது வயசுக்கு மேல ஆனாலே தாத்தா தான், ஐம்பது வயசுக்கு மேல ஆனாலே ஆயா தான். ஆனா இதை சொன்ன சில பேருக்கு வந்துட்டு சொருன்னு கோபம் வந்துடுது. எங்க ஆயா கிட்ட வந்து ஆயான்னு கூப்பிட்டா பிடிக்காது அவங்களுக்கு, டேய் அம்மான்னு கூப்பிடுங்க அப்படின்னுவாங்க. எங்க பெரியம்மா கிட்ட ஆயான்னு கூப்பிட்டீங்கன்னா ருத்ர தாண்டவமே நடக்கும். அப்ப பாருங்க, மாயையை விரும்புறது பொய்யை விரும்புறது மனிதனுடைய இயல்பு. ஆனா கிறிஸ்து எங்க இருக்கிறார் என்பதை யாரால தெரிந்து கொள்ள முடியும்னா, கிறிஸ்து யாரை தெரிந்து கொண்டாரோ அவனாலதான் தெரிந்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா. அதனாலதான் ஒரு வசனம் சொல்லுகிறது, அழைக்கப்பட்டவர்களோ அநேகர்.
அநேகர்,
எல்லாரும் இயேசுவுக்கு தேவைதான், ஆனா தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் ஒரு சிலர்.
ஒரு சிலர்.
ஹல்லேலூயா. அந்த ஒரு சிலர் நம்ம தான். ஹல்லேலூயா. கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனுஷன் அவன் எந்த குழியில இருந்தாலும் சரி தூக்குவதற்காக அவனுடைய உறவுகள் எல்லாம் ஆண்டவரே வந்து நிற்பார்.
ஆமென்.
யோசேப்பு யாரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனுஷன்?
கர்த்தரால்.
கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனுஷன். அதனாலதான் ஆண்டவர் தூக்கி ராஜ்ய பாரத்தை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அவங்க தகப்பனாகிய யாக்கோபுக்கு கூட இரு பரிவார ஆசீர்வாதத்தை தான் கொடுத்தார். ஆனா யோசேப்புக்கு பாருங்க, ராஜ்ய பாரத்தையே கொடுக்கிறார் யாக்கோபையே போஷிக்கும்படியாக. ஏன் தெரியுமா? யாக்கோபு விருப்பப்பட்டு கேட்டாரு. ஆனா யோசேப்பு எதையும் விருப்பப்பட்டு ஆண்டவர் கேட்டாரு, ஆண்டவர் என்ன பிரதம மந்திரி ஆக்குங்கன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு வசனத்துல போட்டிருக்கா? எங்கேயுமே கிடையாது. இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு ஆண்டவர்கிட்ட கேட்டாரா? ஆனா ஒண்ணு என்ன தெரியுமா? யோசேப்போட கர்த்தர் இருந்தார். ஹல்லேலூயா. அவன் காரிய சித்தி உள்ளவன் ஆனான்னு சொல்லிட்டு வேதம் சொல்லுகிறது. யோசேப்போட யார் இருந்தாரு?
கர்த்தர் இருந்தார்.
கர்த்தர் இருந்தாரு. ஹல்லேலூயா. அதனாலதான் அவன் வந்து காரிய சித்தி உள்ளவன். யோசேப்பு பாவத்துக்கு விலகி ஓடினாரு. அந்த விலகி ஓடுறதுனால அவருக்கு என்ன தெரியுமா கிடைச்சது? பதினாலு வருஷம் ஜெயில் தண்டனை ஃபர்ஸ்ட் கிடைச்சது. அப்போ ஒரு வேளை யோசனை பண்ணியிருப்பாரு, என்ன பாவத்தை விட்டு விலகி ஓடுனதுக்காக எனக்கு தண்டனை. ஆனா அந்த பதினான்கு வருட ஜெயில் தண்டனைக்கு பிறகு அவருக்கு என்ன கிடைச்சது? பிரதமர் பதவி கிடைச்சது. ஹல்லேலூயா.
மற்ற நாடுகளுக்கு தானியங்களை கொடுக்கிற அளவுக்கு திராணியுள்ளவனாக யோசேப்பு தேவன் மாற்றினார். அப்ப யோசேப்புடைய உள்ள எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கும் பாருங்க. ஐயோ, கூட இருந்த சகோதரன் எல்லாம் கட்டி தூக்கி போடுறான், இவன் ட்ரெஸ்ஸை வச்சு அவன் அப்பாவை ஏமாத்துறான், இவ்வளோ பண்றானுங்க. அவன் உள்ளம் தொய்ந்து போயிருக்கும். ஆனால் கடையாந்திரத்திலிருந்து அவன் கூப்பிடுகிறான். ஹல்லேலூயா. அந்த கடையாந்திரத்திலிருந்து கூப்பிடும் போது கூட யாருடைய செவியில போய் கேட்குது? ஆண்டவருடைய செவியில கேட்குது. ஆகார் கூப்பிடுறாங்க, பூமி கடையாந்திரத்திலிருந்து ஐயோ என் பிள்ளை சாக போகுதே என்று ஆகார் கூப்பிடுறாங்க. அங்க ஒரு துறவை தேவன் கொடுக்கிறார். மோசே கூப்பிடுறாரு, ஐயோ தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு இந்த ஜனங்கள் எல்லாம் என்ன வேதனைப்படுத்துறாங்களே. மோசே கூப்பிடுறாரு, அங்க ஒரு துறவை, அங்க கண்மலையிலிருந்து தேவன் தண்ணீரை வர வைக்கிறார். ஹல்லேலூயா. திடீர்னு ஒரு நாள் இவங்க எல்லாம் சொல்றாங்க, அந்த இஸ்ரவேல் மக்கள் எல்லாம் சொல்றாங்க, என்ன மோசே இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே, நாங்க அங்க இருக்கும் போது கொமட்டிக்காய் சாப்பிட்டோம், அதை சாப்பிட்டோம், இதை சாப்பிட்டோம், எங்களை வந்து பட்டினி போட்டேன்னு சொல்லிட்டு அங்க அடிமையா வேலை செய்ய விட்டு இவனுங்களை செங்கல் அறக்க வச்சு சரியா சாப்பாடு இல்லாம அத்தனை வருஷம் அடிமையா பண்ணானுங்க. அதெல்லாம் எங்க கண்ணுக்கு தெரியல. எப்பவுமே நல்லது செய்யும் போது யாரு கண்ணுக்கும் பெருசா தெரியவே தெரியாது பாருங்க. நம்ம ஆயிரம் நல்லது செஞ்சுட்டு ஏதாச்சும் ஒரு தவறு செய்தா அந்த தவறு தான் பெருசா தெரியும். அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நல்ல காரியங்கள் தெரிகிறதே கிடையாது ஒரு மனுஷனுக்கு. அப்ப சொல்றாங்க மோசே கிட்ட, எங்களை இட்டு வந்து இந்த மாதிரி பட்டினியை போட பாக்குற நீ, அங்க என்ன சாப்பிட்டோம், கொமட்டிக்காய் சாப்பிட்டோம், எல்லாத்தையும் சாப்பிட்டோம், இங்க ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மாமிசம் வேணும் அப்படின்னு இங்க கேக்குறாங்க. அப்ப மோசேன்ற பார்வையெல்லாம் யார் மேல இருந்துச்சு தெரியுமா? ஆண்டவர் மேல இருக்கு. அவர் ஒரு நாள் யோசிச்சிருப்பாரு, நான் எங்கேயோ வனாந்தரத்துல ஆடு மேய்ச்சின்னு இருந்தேன், என்னை இப்ப வந்து இவங்க கிட்ட விட்டுட்டு இதுங்க ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று பேசுது அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஆண்டவரை பார்க்கும் பொழுது ஆண்டவர் காற்றை அனுப்பி இருக்கிற காடைகள் எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து மலை மாதிரி ஆண்டவர் குவிச்சிட்டார். ஹல்லேலூயா. ஒன்றுமே இல்லாத இடத்திலிருந்து அற்புதத்தை செய்கிறவர் தான் இயேசு கிறிஸ்து. தடையுமே இல்லைன்னா கூட ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். பாதைகளே இல்லைன்னா கூட ஆண்டவர் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். அப்ப இதெல்லாம் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா என்னன்னா, கடையாந்திரத்திலிருந்து கூப்பிடும் போதும் விசுவாசத்தோடு கூப்பிடணும். எப்படி கூப்பிடணும்? ஆண்டவரிடத்துல எப்படி இருக்கணும்? விசுவாசமுள்ள ஜெபம் தான் பிணியாளியை ரட்சிக்கும். எந்த ஜெபம்? விசுவாசமுள்ள ஜெபம். நீங்க விசுவாசம் இல்லாமல் என்ன ஜெபங்கள் செய்தாலும் அந்த ஜெபத்துக்கு பவர்லெஸ், அந்த ஜெபத்துக்கு வேல்யூ கிடையாது, பவர் கிடையாது. நல்லா யோசிங்க. ஒரு மூன்று விதமான ஜெபங்கள் இருக்கு. ஒரு மூன்று விதமான ஜெபம் நல்லா கவனிக்கணும். அந்த மூன்று விதமான ஜெபத்துல முதல் ஜெபம், ஒரு மனுஷன் பாவத்தோடு ஜெபம் செய்யும் போது நல்லா யோசனை பண்ணுங்க. பாவத்தோடு ஜெபிக்கும் பொழுது அங்க என்ன நடக்குதுன்னா, இங்க இருந்து ஜெபம் வந்து அப்படியே எழும்பி போவோம். எழும்பி போய் வான மண்டலத்துல போகும்போதே அது வந்து கரைஞ்சு போயிடும். அது ஆண்டவருடைய பாதத்துக்கே அது போகிறதே கிடையாது. ரெண்டாவது ஒரு ஜெபம் இருக்கு. என்ன ஜெபம்னா, பரிசுத்தமா ஜெபம் பண்ணுவான், பரிசுத்தமா தான் இருப்பான், ஜெபமும் பண்ணுவான். ஆனா அந்த ஜெபம் கொஞ்சம் தூரம் போன உடனே என்ன பண்ணும்னா, பிசாசு அது மேல வந்து உக்காந்து அதை தட்டி விட்டுருமா. ஏன் தெரியுமா? அந்த ஜெபத்துல விசுவாசம் கிடையாது, வெறும் என்ன இருக்குது, பரிசுத்தம் இருக்குது. இப்ப இன்னொரு கடைசியா ஒரு ஜெபம் இருக்கு. பரிசுத்தமும் விசுவாசத்தினாலும் நிறைந்து ஜெபிக்கிற ஜெபத்தை பிசாசு தடுக்க முடியாம அது விலகி ஓடி போயிடும். கரெக்டா கர்த்தருடைய சன்னிதானத்துக்கு அந்த ஜெபம் போயிடும். அல்லேலூயா. அப்ப நம்முடைய ஜெபம் எப்படிப்பட்டதா இருக்கணும் தெரியுமா? ஒண்ணு பரிசுத்தமா இருக்கணும், அடுத்தது விசுவாசமா இருக்கணும். சொல்லுங்க, விசுவாசமா இருக்கணும், அடுத்தது பரிசுத்தமா இருக்கணும். பரிசுத்தமா இருக்கணும், விசுவாசமா இருக்கணும். இந்த ரெண்டும் வந்து இப்போ கனெக்ஷன் வருதுன்னு வச்சுங்க, இந்த லைட் எரியுது, இதுக்கு ரெண்டு லைன் போகுது, எர்த்து ஒண்ணு மெயின் ஒண்ணு, ரெண்டும் போகும்போது அங்க எரியுது. நான் ஒரே ஒயர் தான் எரிய வச்சு நிற்பேன்னா என்னைக்கு அது எரியறது? எரியாது. அது அப்ப அதுக்கு எர்த்தும் தேவைப்படுது, மெயின் தேவைப்படுது. அப்ப இப்ப ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் ஜெபம் எப்படிப்பட்டது? பரிசுத்தமா இருக்கணும். அல்லேலூயா. விசுவாசத்தினால் நிறைந்து இருக்கணும். அல்லேலூயா. பவுல் விசுவாசத்தினால் நிறைந்திருந்தார். அப்போஸ்தலர் கடைசி ஒரு வசனத்தை வாசிப்போம். அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம் நினைக்கிறேன். எடுத்து வாசிங்க பார்ப்போம். அப்போஸ்தலர் பத்தொன்பது பதினொன்று.
பவுலின் கைகளினாலே
பவுலின் கைகளினாலே
தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தருளினார்.
தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தருளினார்.
செய்தருளினார்.
ஹல்லேலூயா. அப்படியே பதினாலாம் அதிகாரத்துல எட்டாம் வசனத்திலிருந்து ஒரு பத்து ஒரு மூன்று வசனங்களை வாசிப்போம் சீக்கிரமாக, இன்னும் ரெண்டு நிமிஷத்துல முடிச்சிடலாம்.
லுஸ்திராவிலே ஒருவன்
லீஸ்திராவில மைக்ல படி. லீஸ்திராவில ம்
லிஸ்திராவிலே ஒருவன் தன் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் சப்பாணியாயிருந்து ஒருபோதும் நடவாமல் கால்கள் வழங்காதவனாய் உட்கார்ந்து பவுல் பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருந்தான்.
ம் ம் ஆமா. ம் ம்
அவனை பவுல் உற்று பார்த்து இரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டென்று கண்டு, நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்தோடே சொன்னான்.
ஆமென். ஆமென்.
உடனே அவன் குதித்தெழுந்து நடந்தான்.
ஹல்லேலூயா.
எல்லாம் அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமா, இந்த அல்லேலூயா சொல்றதுக்கு காரணமே உங்களை எழுப்புறதுக்கு தான், வேற ஒண்ணும் இல்லை. ஹல்லேலூயா. ஆமா, எல்லாம் மூன்றாம் வானத்துல இருந்து உங்களை இட்டுன்னு வரது கூட ரொம்ப கஷ்டமா இருக்குது எனக்கு. அப்ப பவுல் என்ன செய்யறாரு, லிஸ்திரா ஊர்ல தாயின் வயிற்றிலிருந்து என்னவா இருக்கிறாமா, சப்பானியா இருக்கிறான். இப்போ ஒரு மனுஷன் ஆக்சிடென்ட் ஆயிட்டு அவர் வந்து எழுந்து நடக்கிறது அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அவங்களுக்கு ஏதோ உதவி பண்ணி நடக்க வச்சிடுறாங்க. ஆனா தாயின் வயிற்றிலிருந்து பிறந்த முதல் முதல் சப்பானியா இருக்கிற மனுஷனை நடக்க பண்றது அவ்வளவு லேசான விஷயமா கிடையாது. தாயின் வயிற்றிலிருந்து ஒரு மனுஷன் குருடனா இருக்கிறான், அவனை பார்க்க வைக்கிறது லேசான காரியமா? அதுவும் கிடையாது. ஆனா இது எல்லாம் யாருக்கு லேசான காரியம்னா இயேசுவுக்கு லேசான காரியம். ஹல்லேலூயா. இப்ப பவுல் அவனை பார்க்கிறாரு. அவனை பார்க்கும் பொழுது என்ன தெரியுதுன்னா ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்குள்ள இருக்குன்னு தெரியுது இல்ல? ஹல்லேலூயா. அற்புதத்தை பெற்றுக் கொள்வதற்கு ஒரு முதல் தகுதி ஒண்ணு இருக்குன்னா அது என்ன தகுதி தெரியுமா? விசுவாசம். ஹல்லேலூயா. ஏன்னா வேத புத்தகத்துல பலவானுக்கு எல்லாம் கூடும்னு பைபிள்ல இருக்கா? இல்ல. ஐஸ்வர்யவானுக்கு எல்லாம் கூடும்னு பைபிள்ல இருக்கா? இல்ல. ஆனா ஒண்ணு இருக்கு, விசுவாசிக்கிறவனுக்கு. ஹல்லேலூயா. அப்ப பலத்தை விட ஐஸ்வர்யத்தை விட பெரிய ஆயுதம் எது? விசுவாசம் தான். சொல்லுங்க பாப்போம். ஹல்லேலூயா. என்ன ஆயுதம்? எல்லாம் கண்ணை திறந்து கவனிங்க. எல்லாம் கண்ணை திறந்து கவனிங்க. முதல்ல இந்த கண்ணை மூடிட்டு நீங்க வந்து மெடிடேஷன்லாம் தியானம்லாம் பண்ணின்னு இருக்கக்கூடாது. ஜெபம் பேசும்போது இந்த முக்காடு போட்டுட்டு இங்க கீழே குனிஞ்சிட்டு இருந்தீங்கன்னா இங்க என்ன பேசுறாங்கன்னு தெரியாது. அதனாலதான் வந்து இந்த வார்த்தை உள்ள போகாதனாலதான் அற்புதம் கிடைக்கிறது இல்லை உங்களுக்கு. சில பேருக்கு எங்கேயோ இயேசுவுக்கு சம்மந்தம் இல்லாதவங்களுக்கெல்லாம் போன கால் திரும்பி கிடைக்குது. ஆனா உங்களுக்கு சில டைம்ல அற்புதம் நடக்க மாட்டேங்குது. என்னன்னா அதை கவனிக்கணும் முதல்ல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால அப்ப என்ன இருக்குன்னா ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அந்த மனுஷனுக்குள்ள இருக்கும்போது பவுல் அவரை பார்த்து சொல்றாரு, நீ எழுந்து காலூன்றி நில். ஹல்லேலூயா. இப்ப உங்களுக்குள்ள விசுவாசம் இருந்துச்சுன்னா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுவார். என்ன சொல்வார் தெரியுமா? நீ எழுந்துரு, காலூன்றி நில்லு. எங்க நீ உடைக்கப்பட்டு இருக்கிற, எங்க நீ நொறுக்கப்பட்டு இருக்கிற, எங்க நீ பலவீனப்படுத்தப்பட்டு இருக்கிற, அந்த இடத்துல காலூன்றி நில் என்று ஆண்டவரே உங்களை பார்த்து சொல்லுவார். அப்ப உங்களுடைய விசுவாசம் உங்களை கண்டிப்பா ரட்சிக்கும். ஹல்லேலூயா. ஒரு நல்ல விஷயம் சொல்றேன் பாருங்க. இயேசு கிறிஸ்து நம்மளை தொட்டாலும் அற்புதம் தான், நாம இயேசுவை தொட்டாலும் அற்புதம் தான். ஜனங்கள் நெருக்கி இருக்கும் பொழுது இயேசு வந்து பெரும்பாடுடைய ஸ்திரியை தொடல, அவ தான் இயேசுவை தொட்டான். ஹல்லேலூயா. ஆனா அநேகர் இயேசு தொட்டு சுகமாக்குனாரு. இப்ப யாரு யாரை தொட்டாங்கன்னு மேட்டரும் இல்லை, எப்படியாச்சும் அவருடைய பிரசன்னம் நம்மளுக்கு கிடைக்கணும். ஹல்லேலூயா. எப்படியாச்சும் அற்புதத்தை பெற்றுக்கொள்ளணும். ஒண்ணு நீங்க இயேசுவை தொடணும், இல்ல இயேசு கிறிஸ்து உங்களை தொடணும். இன்னைக்கு இயேசு எல்லாரையும் தொட போறார். ஹல்லேலூயா. எல்லா கரங்களை உயர்த்தி சொல்லுவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப கடைசியா சொல்லுவோம், இயேசுவின் நாமத்தினாலே சொல்லுங்க, நான் புது சிருஷ்டியா இருக்கிறேன். என் பலவீனங்களை நீர் எடுத்துக்கொண்டீர், என் வியாதிகளை எடுத்துக்கொண்டீர். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஹல்லேலூயா. எல்லா கரங்களை தட்டி, கரங்களை தட்டி ஹல்லேலூயா. ம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த சங்கீத பகுதியின் மூலமாக தேவன் உங்களை தொட்டிருப்பார். இப்போது தேவ செய்தியை நாம் கேட்டு.